அதிரும் கழல் பணிந்து குன்றுதோறாடல் திருப்புகழ். நக்கீரர் திருமுருகாற்றுப்படையில் குன்றுதோறும் முருகன் எழுந்தருளி இருப்பதாக பாடுகின்றார். குன்றுதோறாடல் என்பது பல மலைகளுக்கும் பொதுவாக வழங்கப்படும் சொல். மலைநிலத்திற்கு தலைவன் ஆதலின் மலைக்கிழவோன், குறிஞ்சிவேந்தன், பல மலையுடைய பெருமாள், வடிவதாமலை யாவையும் மேவிய தம்பிரான் என்றெல்லாம் அருணகிரியார் போற்றுகிறார். அதிரும் கழல் பணிந்து உன் அடியேன் உன் ஒலிக்கின்ற கழலணிந்த திருவடியை பணிந்து உன் அடியேன் உன்னிடம் அபயம் புகுவதென்று நிலை காண. சரணாகதி அடைவது எப்பொழுது? நிலை காண்பதற்கு. இந்த நிலையாத சமுத்திரமான சமுசாரத்தில் பிழைத்திருக்கும் நிலையை காண்பதற்கு நீயே தஞ்சம் என உன்னிடம் நான் என்று சரண் புகுவேன். இதயம் தனில் இருந்து கிருபையாகி என்னுடைய உள்ளத்திலே நீ வீற்றிருந்து அருள் கூர்ந்து இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. எனக்கு நேரும் இடையூறுகளும் துன்பங்களும் கலக்கங்களும் அஞ்சி என்னை விட்டு அகல அருள் புரிவாயாக. எதிரங்கொருவரின்றி நடமாடும், நிகர்ப்பவர் ஒருவர் இல்லாது நடனம் செய்கின்ற இறைவன் தனது பங்கில் உமை பாலா, இறைவனுடைய சிவபெருமானுடைய ஒரு பாகத்திலே உறையும் உமாதேவியின் குழந்தையே, பதியெங்கிலும் இருந்து விளையாடி, தலங்கள் எல்லா இடத்திலும் வீற்றிருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே, பல மலைகளிலும் வீற்றிருக்கும் பெருமாளே, எனக்கு நேரும் இடையூறுகளும் துன்பங்களும் கலக்கங்களும் அஞ்சி என்னை விட்டு அகல அருள் புரிவாயாக.